சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் நடிகர் கமல்ஹாசன் அழகான பிரம்மாண்டமான வீடு கட்டின்னு இருக்காரு. இதுதான் அந்த அழகான கடற்கரை பங்களா. கடல் அலைகள் தாலாட்டுற மாதிரி வங்கக்கடல் ஓரத்திலேயே பார்த்து பார்த்து கட்டுறாரு இந்த வீட்டை. சுத்தமான கடல் காற்று எந்த தடையும் இல்லாமல் நேராக வீட்டுக்குள்ளே வரும். தூங்கி எழுந்ததும் அழகான நீல கடலோட முகத்தில் முழிக்கலாம். சூரியனை வணங்கலாம். சூரிய கதிர்கள் நேராக வீட்டுக்குள்ளே வரும். பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் கோடி கணக்கில் செலவு பண்ணி கடலோரம் வீடு கட்டுறது இதுக்காக தான். சுனாமியே வந்தாலும் வீடு பத்திரமா இருக்கிற மாதிரி காம்பவுண்டு செவரை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆழமாக கட்டுறாங்க. Kamal சாரோட கனவு இல்லமாக இந்த வீடு தயாராகின்னு வருது. Kamal சாரு சினிமாவில் எப்படி புதுமையாக ட்ரை பண்ணுவாரோ அந்த மாதிரி இந்த வீடு கட்டுறதுலையும் நிறைய புதுமையான விஷயங்களை ட்ரை பண்ணுறாரு. நிறைய வெளிநாட்டு தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி கட்டடத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அழகாகவும் உருவாக்கின்னு வராரு. Kamal சாரோட கடற்கரை வீட்டோட சைடு வியூ இது. பக்கவாட்டு தோற்றம் இது. இந்த வீடு இருக்கிற ஏரியா எப்படி இருக்குன்னு சுற்றி காட்டுறேன் பாருங்க. வீட்டோட பின்பக்கம் இது.
எங்கள் ஏரியாவில் வந்து ஆக்டர் Kamal சார் வீடு இருக்கிறது நாங்கள் ஒரு ஹாப்பியாக தான் நினைக்கிறோம்.
எத்தனை வருஷமா வீடு கட்டிட்டு இருக்காங்க மேம் இந்த பில்டிங்?
அப்புறம் அப்ராக்சிமேட்டாக 3 to 4 years கட்டிகிட்ருக்காங்க.
okay.
அவங்க இந்த ஏரியாவில் வந்து சார் இங்கே இருக்கிறதுனால நாங்கள் வெரி ப்ரௌடாக நினைக்கிறோம். என் பேர் பிரேமா.